ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சிம்பிளாக நம்ம குக்கர்லேயே வடகறி செஞ்சிடலாம். கடலைப்பருப்பை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு தான் தண்ணியை வடிச்சிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இது கூட சோம்பு, பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு டக்குன்னு வெந்துடும். இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சா வேக வச்சு ஆற வச்சு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ ஒரு குக்கரில் பட்டை, லவங்கம் இதெல்லாம் சேர்த்து தாளித்து விட்டுடலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை வதங்கட்டணும். மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சம் பருப்பு சேர்க்கறதுனால பெருங்காயமும் சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கடலைப்பருப்பையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க.
எதுக்காக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன்னு மண்டைய மாட்டேன். நமக்கு தெரியாத விஷயம் அவனுக்கு எதுவும்
தேங்காய், சோம்பு, கசகசா, முந்திரி இதெல்லாம் தண்ணி ஊற்றி மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு அதையும் இதோட ஊற்றி கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிடலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் நிறைய சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் எடுத்தால் நமக்கு சூப்பரான வடகறி ரெடி ஆகிடுங்க. ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இடியாப்பம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை கூட வச்சு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.